சாட்சிகள் வாசிக்கப்படுகிற நேரம். ஆண்டவருடைய அற்புதங்களை சாட்சிப்படுத்த விரும்புகிறவர்கள் சாட்சி சொல்லுங்க.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. Irakkathin Ootru தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரி புனிதா சொல்றாங்க, மருத்துவமனையிலிருந்து ஒரு ரிப்போர்ட் வர வேண்டியிருந்தது. நல்ல ரிப்போர்ட்டாக வர வேண்டும் என்று நினைத்து போன வாரம் தியானத்தில் கலந்து கொண்டு கண்ணீரோடு ஜெபித்தேன். எனது கண்ணீருக்கு பதில் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி உதயா சொல்றாங்க, எங்கள் குடும்பத்தில் நல்ல சமாதானத்தை தந்து எங்கள் பிரயாண பாதையில் எந்த ஒரு தடையுமின்றி வழிநடத்தி வந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி உதயகலா சொல்றாங்க, எனது சகோதரன் கப்பலில் இருக்கும்போது மூன்று மாதமாக இருமலினால் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறார். பிறகு ஊருக்கு வரும்போது நாங்கள் சகோதரனை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றோம். அங்கு மருத்துவர் எக்ஸ்ரே பிளட் டெஸ்ட் எடுக்க சொன்னார்கள். நாங்களும் எடுத்தோம். ஏசப்பா ரிப்போர்ட்டில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்கக்கூடாது, சாட்சியுள்ள மகளாக இருப்பேன் என்று. அதே போல ரிப்போர்ட்டிலே ரிப்போர்ட்டில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என்று வந்துவிட்டது. மருத்துவராய் என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி ரெனிஸ்டா சொல்றாங்க, எனது மகன் நேற்று இரவு விளையாடி கொண்டிருந்த போது அவன் தலையில் அடிபட்டு ரத்தம் வந்துவிட்டது. அவனை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றோம். அவனுக்கு ரத்தம் வந்து கொண்டே இருந்தது, ரத்தம் நிற்கவில்லை. சிஸ்டர் ஒரு தையல் போட்டு தையல் போட்டுதான் ரத்தம் வருவது நிற்கும், ஒரு தையல் போட்டால்தான் ரத்தம் நிற்கும் என்று சொல்லிவிட்டார்கள். நான் மனதுக்குள் ஜெபித்தேன், தையல் போட்டால் அவனால் தாங்க முடியாது ஏசப்பா, தையல் போடாத அளவிற்கு சரி செய்யுங்க என்று வேண்டினேன். அப்படியே கொஞ்ச நேரத்தில் ரத்தம் நின்றுவிட்டது. மருந்து மருந்து மட்டும் வைத்து கட்டு போட்டு விட்டார்கள். மருந்தும் நானே மருத்துவரும் நானே என்று இறைவார்த்தை கிணங்க தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி. சகோதரி ஜோர்லின் சொல்றாங்க, எனக்கு ஒரே கைவலியுடன் இருந்தேன். மருத்துவமனைக்கு செல்லும் வழியில் பிரதரிடம் ஜெபித்து விட்டு சென்றேன். எல்லா டெஸ்டும் எடுக்க சொன்னார்கள். எல்லா டெஸ்டும் எடுத்தேன். பயப்படும்படி ஒன்றுமில்லை என்று சொல்லிவிட்டார்கள். இல்லாத இடத்தில் இருக்க செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே, நன்றி.
சகோதரி சகாயம் சொல்றாங்க, வீரபாண்டிய பட்டணத்திலிருந்து எனது மகன் கப்பலில் வேலை பார்த்து கொண்டிருக்கும் போது அவனுக்கு கன்னத்திலிருந்து ஒரு பகுதி முழுவதும் ஒரே வலியாக இருந்திருக்கிறது. அவனால் ஒழுங்காக இருக்க முடியவில்லை. கடலில் குதித்து விடலாம் என்று எண்ணி இருக்கிறான். பிறகு என்னிடம் சொன்னான், அம்மா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது என்று. நான் பிரதரிடம் ஜெபம் பண்ணு என்றேன். அவனும் பண்ணி இருக்கிறான். முப்பத்தி மூன்று தடவை அருள்நிறை ஜெபம் செய்து டம்ளரில் தண்ணீர் எடுத்து குடி என்று சொல்லியிருக்கிறார்கள். அவனும் அப்படியே செய்திருக்கிறான். இப்போது நன்றாக இருக்கிறான். சாவின் படுகுழியிலிருந்து தூக்கி எடுத்து என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே, நன்றி.
சகோதரி சகாயம் இரண்டாவது சாட்சி சொல்றாங்க, எனது மருமகன் வெளிநாட்டு வேலைக்காக மெடிக்கல் முடிக்க போனார்கள். மெடிக்கலில் பிரச்சனை என்று வந்துவிட்டார். போன வாரம் விண்ணப்பம் செய்தேன். இப்போது மீண்டும் மெடிக்கல் முடிக்க சென்றார். எல்லாம் நார்மல் என்று வந்துவிட்டது. இல்லாத இடத்தில் இருக்க செய்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே, நன்றி.
சகோதரி சகாயம் மூன்றாவது சாட்சி சொல்றாங்க, போன வாரம் நான் ஜெபத்திற்கு வந்த பொழுது பாதர் குறுக்கு வழி கால் வலியுடன் இருக்கும் ஒருவரை தொடுகிறார் என்று கூறினார்கள். நான் ஏசப்பா என்னைத்தான் தொடுகிறார் என்று நினைத்தேன். அதே போலவே நான் வீட்டிற்கு சென்று பார்த்தபோது கைவலியும் கால்வலியும் எனக்கு பூரண சுகம். மருத்துவர்க்கெல்லாம் மேலான மருத்துவர் தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே, நன்றி.
சகோதரி ரணிதா சொல்றாங்க, தூத்துக்குடியிலிருந்து, எனது தம்பி ஜான்தோ அண்டோ அவனுக்கு போன வாரம் கிட்னி மற்றும் கணையம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சேர்த்திருந்தோம். நான் பிரதரிடம் போனில் விவரத்தை சொல்லி ஜெபம் பண்ண சொன்னேன். ஜெபம் பண்ணினார்கள். இரண்டு நாட்களில் சுகம் பெற்று வீட்டிற்கு சென்று விட்டான். பச்சிலையோ களும்போ குணமளிக்கவில்லை. இயேசு அவருடைய வார்த்தை அனுப்பி சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே, நன்றி.
சகோதரி பார்பரா சொல்றாங்க, எனது மகன் ரபேஸ் ரிட்டன் தேர்வில் வெற்றி பெற்று சிஓசி கிடைத்ததற்கு தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே, நன்றி.
சகோதரி அனிஷ்டா சொல்றாங்க, எனது கணவர் இருதயராஜ் ஆறு மாதம் கழித்து இந்த மாதம் கப்பல் ஏறிவிட்டார். இந்த அற்புதத்தை செய்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே, நன்றி.
சகோதரி டோரிசா சொல்றாங்க, எனது மகன் க கப்பல் ஏற மெடிக்கல் முடிக்க சென்றான். இரண்டு தடவை திரும்பி வந்து விட்டான். நான் ஏசப்பாவிடம் தடைகள் அனைத்தையும் எடுத்து மாற்றுபவர் நீர்தானப்பா என்று ஏசப்பாவிடம் விண்ணப்பம் செய்தேன். என்னுடைய விண்ணப்பத்திற்கு பதில் தந்து என் மகனை நல்லபடியாக மெடிக்கல் முடிக்க செய்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே, நன்றி.
சகோதரி ஸ்டெபினா சொல்றாங்க, ஸ்டெலினா தாமாசின் வீரபாண்டிய பட்டணத்துல சொல்றாங்க, நான் மனதில் ஒரு காரியம் நினைத்தேன். அந்த காரியம் குறித்த நேரத்தில் நிறைவேற்றி தந்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே, நன்றி.
சகோதரி டெய்சி ராணி சொல்றாங்க, என் சகோதரியின் மகள் திருமணம் தடையாக இருந்தது. எதை தொட்டாலும் தடை, முதலில் பணத்தடை, பின்பு பெண்ணை அழைக்கும் போது தடையாக இருந்தது. இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து நான் ஒவ்வொரு வாரமும் விண்ணப்பம் செய்வேன். என் ஏசப்பா எல்லா தடைகளையும் மாற்றி திருமணத்தை நல்லபடியாக நடத்தி தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே, நன்றி.
சகோதரி டெய்சி ராணி சொல்றாங்க, திருச்சியிலிருந்து தீபன் மார்ச் மாதம் ஆக்சிடென்ட் ஆகி ஒரு கை கையில் உள்ள எலும்பு முப்பது பீஸாக விட்டது. மற்றொரு கையில் உள்ள க- மற்றொரு கையில் உள்ள எலும்புகள் எண்பது பீஸாக சில்லி சில்லியாக நொறுங்கி விட்டது. டாக்டர் எழுந்து நடக்க ஒரு வருடம் ஆகும் என்று சொன்னார். ஆனாலும் ஒவ்வொரு புதன்கிழமையும் ஜெபம் பண்ணுவேன். என் ஜெபத்திற்கு செவிசாய்த்தார். எழுந்து நடந்து திருமணத்திற்கு வர வைத்து என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி பிரசாந்தினி சொல்றாங்க, என் அண்ணன் பிரசாந்துக்கு சிஓசி எடுக்க கொடுத்திருந்தேன். எந்த ஒரு தடையுமின்றி நல்லபடியாக வந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி கெல்பா சொல்றாங்க, என்னுடைய சகோதரனுக்கு அல்சர் பிரச்சனையிலிருந்து நல்ல பூரண சுகத்தை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி கெல்பா ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, என்னுடைய மதனிக்கு கண் ஆபரேஷன் நல்லபடியாக முடித்து தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
என் மகன் குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமின்றி நல்லபடியாக சமாதானத்தை கொடுத்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
Jesus வுக்கே புகழ், Jesus வுக்கே நன்றி. மரியே வாழ்க.